ஹாய் மக்களே, இன்னைக்கு Bigg Boss eighteen episode number thirty நைனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு கஷ்டம்னா மக்களே, நான் வந்து வீடியோ கிளிப்ஸும் ஃபோட்டோ கிளிப்ஸ் எல்லாமே ஆடியோலேருந்து எல்லாமே செட் பண்ணி வச்சேன். கடைசியில் பார்த்தா எல்லாமே டெலீட் ஆகிடுச்சி. ரீசெட் பண்ணாலும் முடியல. அதனால் நான் வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர்லேயே எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு யாரை காட்டுறாங்கன்னா, நேற்று முடிஞ்சது இல்லை சண்டை, இந்த டைம் கார்டுக்கான இது, அதை தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காட்டுறாங்க. டைம் கார்டை யார் யார் செலக்ட் ஆனதுன்னு பார்த்தா ரஜத், ஷில்பா அண்டு ஷகத். ஷகத் எப்படி செலக்ட் ஆனாங்கன்னா, அந்த வார்டனில் வந்து கஷிஷும் ஷகத்தும் இருந்திருப்பாங்கல்ல, இவங்க நல்லா பண்ணாங்கன்றதுனால பிக் பாஸ் வந்து ஹவுஸ்மேட் கிட்ட சொன்னாங்க, இந்த ரெண்டு பேருமே நல்லா பண்ணாங்க, இதில் உங்களுக்கு யார் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி சொல்லணும்னு சொல்லவே எல்லாருக்குமே வந்து ஷகத் தான் கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்ற போல் எல்லாருமே வந்து ஷகத் பேரை சொன்னாங்க. அந்த டைமில் தான் வந்து ஸ்ருதிகாவுக்கும் கஷிஷுக்கும் வந்து சண்டை வந்துடுது. ஏன்னா கஷிஷ் வந்து அந்த டைம் கார்டு எனக்கு ஏன் வேணும்னு சொல்கிறப்ப, நான் வந்து பயஸ்டாக இருக்க மாட்டேன், எல்லாருக்குமே பொதுவாக நடந்துப்பேன், நான் யார் சைடுமே இருக்க மாட்டேன், யார் என்ன குறை சொன்னாலும் அதை நான் கேட்டுப்பேன், திருத்திப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, நேற்று நடந்த டாஸ்கில் கூட நீங்கள் வந்து வந்து பழி வாங்கின போல இருந்துச்சு, என்னை உங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால நான் உள்ளே போகக்கூடாதுன்றதுனால நீங்கள் வந்து பழி வாங்கின போல தானே இருந்துச்சு, இது பயாஸ்டா இல்லையா, உங்களுக்கு பிடிக்கலன்னவே என்னை நீங்கள் வந்து உள்ள அனுப்பலை, அப்போ இது பயாஸ்டு தானேன்னு ஸ்ருதிகா சொல்லும் போது இவங்களுக்குள்ள பிரச்சனை ஆயின்னு இருக்கும்போது ஸ்ருதிகா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இப்போ நீங்கள் ஏன் டைம் கார்டு ஆகணும்னா ஷில்பா மேம்காக தானேன்னு சொல்லும் போது ஷில்பா மேம் அங்கேருந்து வந்து என்ன ஏன் இதில் எடுக்கிற, நீ வந்து சொல்கிறது எல்லாமே பொய் தான், நீ வாயை திறந்தாலே பொய் தான்ட்டு ரொம்ப கத்தி பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே ஸ்ருதிகா, எதுக்கு கத்துறீங்க, ஏன் கத்துறீங்க, நான் உங்ககிட்ட ரெஸ்பெக்டாக தானே பேசுகிறேன், அதே போல் தானே நீங்களும் எனக்கு ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்கணுன்ட்டு அவங்களும் இவங்களும் செம்ம சண்டை ஆகுது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையில் வந்து ஈஷா வந்து நம்ம ஸ்ருதிகாவை வந்து இட்டுன்னு போகிறாங்க சூஸ் பண்ணுறதுக்கு. அந்த டைம் கார்டு யாருக்கு கொடுக்கலான்ட்டு, ஷகத் கொடுக்கலாமா கஷிஷ் கொடுக்கலாமான்னு சூஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்ருதிகாவை இட்டுன்னு போகிறாங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா கிட்ட கேட்கும்போது அஃப்கோர்ஸ் நான் வந்து ஷகத்துக்கு தான் கொடுப்பேன்ட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து ஈஷா வந்து அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. பிக் பாஸ் யார் வந்து என்னது ஈஷாவை சொல்லலை, அந்த சிங் இருக்காங்கல்ல, அவர் அவர்கிட்ட சொல்கிறாங்க யாரை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்கவே நாங்கள் வந்து ஷகத்தை தான் செலக்ட் பண்ணோன்னு சொல்லவே இந்த டைம் கார்டு கேம் விளாட்றதுக்கு மூணு பேர் செலக்ட் பண்ணுறாங்க பிக் பாஸ். யார் யாருன்னா ரஜத், ஷில்பா அண்ட் ஷகத், இவங்க மூணு பேர் தான் டாஸ்க் விளையாட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்கன்னா, நம்ம இவர் ரஜத் இருக்காருல்ல, அவர் வந்து இந்த அவினாஷ், ஈஷா அண்டு அலெக்ஸ் இவங்க மூணு பேர் இருக்காங்க. அப்போ வந்து ரஜத் சொல்வார், ஃபஸ்ட்டு இந்த வீட்டு உள்ளார ரெண்டு பேரும் வந்து சேஃபாக கேம் விளாட்ற போல இருக்குது, அதனாலே நான் வந்து டைம் கார்டாக ஆகணும்ன்ட்டு சொல்லின்னு இருக்காரு. யார் அப்படி சேஃபாக வந்து கேம் விளாட்ற போல உங்களுக்கு தெரியுதுன்னு அவினாஷ் கேட்குறாரு. அதுக்கு வந்து ரஜத் சொல்கிறாரு, ஷில்பா மேம் அண்டு ஸ்ருதிகா இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப சேஃபாக விளாட்ற போல இருக்குது, அவங்களுக்காகவே நான் ஆகணும்னு சொல்கிறாரு. அப்போ உடனே அவினாஷ் சொல்கிறாரு, சாரான்னு கேட்கும்போது அதுக்கு ரஜத் சொல்கிறாரு, சாரா வந்து என் ஃபேமிலி மெம்பர் போல், அவங்கள பற்றியெல்லாம் இப்போ என்னால் எதுவும் பேச முடியாதுன்ட்டு ரஜத் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீ ஸ்டால் போல் காட்டுறாங்க. டீ ஸ்டால் வந்து அந்த எதனாலன்னா அந்த டாஸ்க்கை பற்றி தான் இதுக்கப்புறம் அது வந்து பின்னாடி வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிம் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து இந்த கஷிஷ், ஷில்பா இவங்க எல்லாருமே உட்காந்து இருக்காங்க. எப்பயுமே கஷிஷ் வந்து அங்கே யாரெல்லாம் ஜிம் பண்ணுறாங்களோ அதை எப்பயுமே பார்த்துன்னு இருப்பாங்க. எப்படி ரசிக்கிற போல் பார்ப்பாங்க, உத்து அதையே பார்த்துன்னு இருப்பாங்க அவங்க எப்படி ஜிம் பண்ணுறாங்கன்னு அதை பார்த்துன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியனை காட்டுவாங்க. அந்த விவியன் கூட இருக்க இருப்பாங்கல்ல ஈஷா, கஷிஷ், ஈஷா, அலெக்ஸ் இவங்க வந்து தனியாக உட்காந்து இருக்காங்க. அப்போ வந்து ஈஷா சொல்கிறாங்க, இந்த கரண் வீரன்னா எதுலேயுமே வந்து ஒரு எதுலேயுமே தலையிட மாட்டேங்கிறான், அவன் மண்ண அமைதியாக இருக்கான், யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறான், இவன் வெளியே போனால் கூட எனக்கு ஃபீல் ஆகாதுன்னு இப்படி சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த டாஸ்க் வருது. அந்த டாஸ்கில் வந்து நம்ம சும் சொல்கிறாங்க, சும்மு வந்து கரணும் சொல்கிறாங்க, இது போல் யாருக்கு சப்போர்ட் பண்ண? சும் சொல்கிறாங்க, நான் வந்து ஷில்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் இவருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, இவங்களுக்கு இவருக்கு வந்து ஷில்பாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் விவியனுக்கு தானே அவங்க சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அதனால வந்து கரண்வீருக்கு வந்து கொஞ்சம் கூட அதில் இதே மனசே வரல ஷில்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால. அதுக்கப்புறம் வந்து இவங்க பேசின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன கில்ட்டி ஆகும்னு தெரியல. சும், ஷில்பா இவங்க வந்து பேசின்னு இருப்பாங்க. கரண் அப்போ வந்து கரண் சொல்வார், எனக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் விவியனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. ஒரு வேளை நீங்கள் டைம் கார்டாக ஆனால் விவியனுக்கு தானே எல்லாமே சப்போர்ட் பண்ணுற போல இருக்கும், அந்த குரூப்புக்கு தானே எல்லாம் சப்போர்ட் பண்ணுற போல இருக்குன்ற ஒரே எண்ணத்தினால தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சும் கிட்ட சொல்லி இருந்து சொல்லின்னு இருந்தேன்ட்டு ஷில்பா மேம் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டாஸ்க் வைக்கிறாங்கங்க. என்ன டாஸ்க்குன்னா இந்த இது டைம் கார்டாக ஆகிறதுக்கான டாஸ்க் வைக்கிறாங்க. அதில் வந்து ஷில்பா, ரஜத் அண்ட் ஷ ஷகத். ஷில்பாவுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவினாஷ், அலெக்ஸ், ஈஷா, ஸ்ருதிகா, சும், விவியன் இவங்க வந்து ஷில்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரஜத்துக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா சாரா, திக்விஜய், கஷிஷ் இவங்க மூணு பேருமே வந்து ரஜத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஷகத் தாங்க பாவம், அவங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, அவங்க தனியாக தாங்க விளாண்டுருந்தாங்க லாஸ்ட் வரைக்குமே. அப்போதான் வந்து இந்த டீ தூள் பாக்கெட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து போட்டு இருப்பாங்க. இந்த பிக் பாஸ் உள்ளார இருந்து அந்த வெளியே இருந்து ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க வந்து போட்டு இருப்பாங்க. இந்த பிக் மூணு பேருக்குமே வந்து மூணு பாஸ்கெட் கொடுத்துருப்பாங்க. இந்த பாஸ்கெட்டில் தான் வந்து அந்த டீ தூள்லாம் இருக்குல்ல, டீ தூள் காஃபி தூள் அந்த பவுடர்லாம் எடுத்து அதில் வந்து கலெக்ட் பண்ணி யார் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க தான் வந்து வின்னர்ன்ட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அப்போ தான் வந்து ரஜத்துக்காக வந்து திக்விஜய் வந்து எடுக்க போவார். அப்போ வந்து ரஜத்துக்கும் இந்த அவினாஷ் திக்விஜய்க்கும் இந்த அவினாஷுக்கும் சண்டை ஓவராக ஆகிடும். எதுக்கு இது போல் பண்ணுற, அடித்தடி போல் ஆகிடும். ரொம்ப ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் நீ என்னது நான் பார்த்துக்கலாமா நீ பார்த்துக்கலாமான்னு ஒரு சண்டை ஓவராக ஆகுது. அதே டைமில் தான் இந்த கஷிஷும் ஸ்ருதிகாவும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா கஷிஷ் வந்து ரஜத்துக்காக விளையாட வந்துக்கிறாங்க. அது எடுக்கும்போது ஏன் நீங்கள் இது போல் பண்ணுறீங்க, பாவம் தானே அவங்கள வந்து இது போல் எடுக்கிறீங்கன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கு தான் கஷிஷ் அவங்க மேலே என்னென்னலாம் ஆதரவும் இருக்கோ அதெல்லாம் உடனே வந்து ஸ்ருதிகா அசிங்க அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இது போல் பேர்ட் வேர்ட்ஸில் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது, இப்படி பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கஷிஷ் சொல்கிறாங்க, நான் அப்படி தான் பேசுவேன், உன்னால் கேட்க முடிஞ்சா கேள்வி நல்லா விடுன்ட்டு ஒரு மாதிரி மார்க் பண்ணுற போல் நம்ம ஸ்ருதிகாவை வச்சு காமிச்சாங்க. ஆனால் நம்ம ஸ்ருதிகா கொஞ்சம் கூட பேர்ட் வேர்ட்ஸே யூஸ் பண்ணலை. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குவாலிட்டியே இதுதான். இந்த பிரச்சனை நடந்துன்னு இருக்கும்போது இந்த அவினாஷுக்கும் திக்விஜய்க்கும் சண்டை ஓவராகி ஒரு மாதிரி அடித்தடி போல் ஆயிடுச்சு. கை வச்சு புஷ் பண்ணவே வந்து இவர் திக்விஜய் வந்து கீழே விழுற போல் காட்டுறாங்க. ஆனால் அது நாளைக்கு தான் காட்டுவாங்க. இது போல் பிரச்சனை அதிகமாக ஆயினே இருந்துச்சு. இந்த சகத் ஒரு சைடு பாவங்க, ஆனால் அவங்க பாஸ்கெட்டில் ஒரு இது கூட இல்லை. அவங்களே போட்டால் கூட இந்த அவினாஷ் அலெக்ஸ் இவங்கெல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. லாஸ்ட் வரைக்குமே அவங்க தனியாக தான் விளான்னு இருந்தாங்க. இந்த கேமில் வந்து நம்ம கஜேந்தர் சிங் இருக்காருல்ல, அவர் வந்து கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு டீ ஷா ஷாப் போல் வச்சு அவருக்கு வந்து தனியாக கொடுத்துட்டாங்க. அவர் வந்து விளையாட முடியாது. மற்ற எல்லாருமே விளையான்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா இந்த எபிசோடில் இதை இதை இதோட முடிச்சுட்டாங்கங்க. இது மட்டும்தான் காட்டுறாங்க. வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி.